வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நல்குரவு அதிகாரம் பார்க்கலான் இருக்கோம். நல்குரவு என்றால் வறுமை. வறுமையின் கொடுமைகளை பற்றி இந்த அதிகாரம் முழுக்க பேசுகிறார் வள்ளுவர். இதனுடைய முதல் குறள் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். அந்த குறளில் வந்து இன்மையின் இன்னாதது எதுன்னு அவரே கேள்வி கேட்பார். அதாவது இல்லாமையை விட கொடுமையானது எது அப்படின்னு கேள்வி கேட்டு அதுக்கு அவரே பதில் சொல்வார், இன்மையின் இன்மையே இன்னாதது அப்படின்னு. இல்லாததை விட கொடுமையானது இல்லாதது மட்டுமே, அதனால அதுதான் உச்சம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு ஓப்பனிங்லேயே வந்து அந்த மாதிரி ஒரு ஹெவி ஷாட்டில் ஓப்பன் பண்ணுவார். எல்லா கொடுமைகளிலும் மிகப்பெரிய கொடுமை இளமையில் வறுமைன்னு ஔவையார் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இல் இல்லாமையே மிகப்பெரிய கொடுமை. வாழ்க்கையில் வந்து எல் தன்னுடைய தன்னை சுற்றி இருக்க எல்லோரும் துய்த்து கொண்டிருக்க நம்மால் மட்டும் முடியவில்லை அப்படிங்கிற அந்த அந்த கொடுமை இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய கொடுமைன்னு இந்த அதிகாரத்தை ஓப்பன் பண்ற வள்ளுவர். இன்னைக்கு பார்க்க போற குறள்ல வறுமைக்கு ஒரு உருவம் கொடுக்கிறார். இன்மை என ஒரு பாவி, இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். இம்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். இதுல ஒரு ஒரு தீய நண்பனை போல வந்து அவர் இல்லாமையை, வறுமையை வந்து ஒரு தீய நண்பனை போல வந்து பாவிக்கிறார், உருவம் கொடுக்கிறார். இன்மை என ஒரு பாவி. அப்படி வறுமையை ஒரு தீய நண்பனாக, உன்னிடம் வந்து சேர்ந்து விட்ட ஒரு தீய நண்பனாக கற்பனை செய்து கொண்டால் அது உனக்கு என்னையெல்லாம் உன்னிடமிருந்து எடுத்து விடும் அப்படின்னா ரெண்டு விஷயங்களை சொல்றாரு. மறுமையும் இம்மையும் இன்றி வரும். முதலில் அது கெடுப்பது, இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம். முதலில் அது எதை கெடுக்கும்னா மறுமையை கெடுக்கும், பிறகு உன்னுடைய இம்மையை கெடுக்கும். ரெண்டையுமே இன்றி வரும், ரெண்டையுமே இல்லாமல் ஆக்கிவிடும். மறுமையை எப்படி கெடுக்குதுன்னு இந்த இந்த ஆர்டர்ல பார்த்தோம்னா, நமக்கு வறுமை வந்து சேரும் பொழுது நாம் முதலில் நிறுத்துவது நல்ல விஷயங்களை, தான தர்மங்களை, நாம் அடுத்த பிறவிக்காக நாம் அடுத்த பிறவிக்காக சேர்க்கக்கூடிய புண்ணிய காரியங்களை, அதுதான் முதல்ல நிறுத்துறோம். ஸோ அப்படி நிறுத்தும் பொழுது முதல்ல அது எங்கே போகுதுன்னா உன்னுடைய மறுமைக்கான வாசல்களை அடைச்சிருது. மறுமையில் உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைப்பதற்கான வாசல்களை அடைச்சிருது. ஆனால் அது அங்கேயே நின்றவும் செய்யாது. அந்த வறுமையை அடுத்த நிலையாக உன்னுடைய இம்மையை, இம்மையில வந்து இம்மைக்கான செலவுகள் வந்து நீ உன்னை உன்னுடைய உற்றார் உறவினரை, இந்த காலத்தில் வாழக்கூடிய அறம், பொருள், இன்பம் ஆகிய இந்த மூன்று விஷயங்களையும் உன்னிடமிருந்து எடுத்து விடுவது அல்லது உன்னுடைய இம்மையையும் இன்றி இல்லா ஒன்றுமில்லாததாக ஆக்கிவிடுகிறது. மறுமையில் தொடங்கி இம்மை வரைக்கும் முழுமையாக, மறுமையும் இல்லை இம்மையும் இல்லைன்னா அந்த வாழ்க்கையில் என்ன இருக்கு? ரெண்டுமே இல்லை, எம்டி லைஃப். அதை கொண்டு வந்து சேர்த்து விடும். யார் அப்படின்னா வறுமை என ஒரு பாவி அப்படின்றார். ஏன் வறுமைங்கிறது அது பாவியாக உருவிக்கிறார் அப்படின்னு பார்த்தா, அதற்கு மீட்பே இல்லாத ஒரு பாவி அது. அது வந்து ஒருவனை ஒருவனை வந்து ஒரு ஒருவனிடமிருந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்றதுங்கிறதே பாவச் செயல். அவனிடமிருந்து அது ரெண்டு விஷயங்களை எடுத்துக்குது. அவனுடைய மறுமையும் எடுத்துக்குது, அவனுடைய இம்மையும் எடுத்துக்கிறது. ஒருவனுடைய வாழ்க்கையை வந்து காலியா அவனுடைய அவனை ஒன்றும் இல்லாமல் உறிஞ்சி விடக்கூடிய இந்த வறுமை நிஜமாக ஒரு பாவின்னு அந்த ஒரு ஒரு வகையில வந்து வள்ளுவர் அந்த அந்த நல்குரவினால் பாதிக்கப்படுறவனுக்காக பொங்கி வந்து அந்த அந்த வறுமையை சபிக்கிறார்னு கூட தோணுது. அவர் அவர் அவருடைய அறச்சீற்றம், வள்ளுவருடைய அறச்சீற்றம் என்கிறது வந்து நமக்கு நமக்கு பல குறள்களில் நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ஒரு வகையில் வ வறுமையை சபிக்கிறார் இந்த இந்த இதில். இன்மை என ஒரு பாவி, அது எவ்வளவு மோசமானது. அது வந்து ஒருவனுடைய மறுமையும் எடுத்துக்கொள்கிறது, இம்மையும் எடுத்துக்கொள்கிறது, அவனுடைய வாழ்க்கையை வந்து உறிஞ்சி ஒரு எம்டி ஷெல் மாதிரி ஆக்கி விடுகிறது. இப்படிப்பட்ட வ வறுமை அழியட்டுங்கிற மாதிரி அதை ஒரு பாவி என்று சபிக்கக்கூடிய குறள் இது. குறள் இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.